ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஒரு இப்போ நம்மளுக்கு நல்லா சுத்தமான ராகி பால் கிடச்சிருச்சு. இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த ராகி பாலை வந்து ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காக ஆறு மாதத்துலேருந்து டாக்டர் கொடுக்க சொல்கிறது வந்து இந்த கேழ்வரகு கஞ்சி தான், ராகி பால் கஞ்சி. இதில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது கூடவே நம்ம ரெண்டு டேட்ஸை மேலே இருக்கிற தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இன்னைக்கு நான் குழந்தைங்களோட சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காக டாக்டர் கொடுக்க சொல்கிற நேந்திரம் பழம் கேரளா பனானா வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஆறுலேருந்து ஏழு துண்டு கேரளா பனானா எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட ஹெல்தி வெயிட் கெய்னிங்க்கும், அதாவது ஃபைபர் ஸ்டார்ச் ரெண்டுமே அதிகமாக உள்ள ஒரு பனானா வந்து இந்த கேரளா நேந்திரம் பனானா. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு மிதமான சூட்டில் வச்சு கைவிடாமல் கலந்து விடணும். இல்லைனா ராகி வந்து கெட்டி சேர்ந்துரும். பார்த்தீங்கன்னா இந்த ராகி வந்து அதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிருச்சு, நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இந்த பனானாவும் வந்து நல்லா சூப்பராக வெந்துட்டு இருக்கு. இதை வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லஞ்ச் டைம்லையோ நம்ம தாராளமாக குழந்தைக்கு கொடுக்கலாம் அப்படின்னா.